சாமி சரணம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காளைகட்டி வந்துட்டோம். காளைகட்டி முடிச்சுட்டு அழுதா நதி நோக்கி போயிட்டுருக்குறோம். அழுதா நதி இதெல்லாம் புதுசாக கட்டிருக்கிறாங்க. இதில் தார் ரோடு போட்டிருக்காங்க. நம்ம போன டைம் வந்தப்போ இதெல்லாம் இல்லை, பிரிட்ஜெலாம் இல்லை. இதில் இப்போ இதுதான் இருந்துச்சு, பள்ளமாக தான் இருந்துச்சு. தார் ரோடு போட்டிருக்காங்க. இது எங்கே போகுதுன்னு தெரில. நண்பர்களே பாருங்கள், நம்ம ஊர் வண்டி, நம்ம ஈரோட்டு வண்டி. இந்த குரூப் யாராவது வந்துருந்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஈரோடு கருங்கல்பாளையம் ஸ்ரீ பகவான் குரூப்ஸு பாருங்க. ஈரோடு.
ஈரோடு தான் சாமி. நாமளும்
நாங்களும் ஈரோடு தான், ஈரோடு தான்.
ஈரோடு எஸ்பிபி காலனிலேருந்து இருமுடி கட்டி வரோம். ஒவ்வொரு சாமியும் ஒவ்வொரு ஊரு.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம அழுதா நதி வந்துட்டோம். அதாவது அழுதா நதி பிரிஞ்சு போகிற இடம். ஏகப்பட்ட கடை வச்சுக்கிறாங்க. ஆட்டோவிலையும் என்ன வந்து ட்ராப் பண்ணுவாங்க. இங்கே எருமேலியிலேருந்து காளைகட்டிக்கு நிறைய ஆட்டோ நிற்கிது. இதே காளைகட்டி, சாரி, அழுத நதி. கீழே தெரியுது பாருங்க, அதுதான் அழுதா நதி. நம்ம அழுதா நதி நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அழுதா நதியில் தண்ணி ஊற்றிக்கிட்டு அழுத மலை ஏற போகிறோம். இந்த செக் போஸ்ட்டுக்கு பாருங்கள், அதெல்லாம் செக் போஸ்ட்டில் செக் பண்ணிட்டு நம்ம அனுப்புவாங்க. செக் போஸ்ட் இருக்குது. இறக்கம் பாருங்கள், அழுத மலை இறக்கம். பரவாயில்லைங்க, அழுதாவில் கொஞ்சம் தண்ணி இருக்குது.
நைட்டு போயிடலாம்.
அழுதா நதியில் செக் பண்ணிட்டாங்க. செக் பண்ணி
அதை எல்லாத்தையும் திருப்பி அனுப்பி விட்றாங்க. அதனால் ஆன்லைன் என்ட்ரி பண்ணிட்டு வாங்க மக்களே. இல்லைன்னா நீங்கள் இவ்வளோ தூரம் நடந்து வந்ததே சிரமம் தான். இங்கே எங்கேயும் ஆன்லைனில் என்ட்ரி பண்ண முடியாது. நிலக்கலோ பம்பையிலையோ பண்ணுற மாதிரி பண்ண முடியாது. அதனால் ஆன்லைன் என்ட்ரி பண்ணால் மட்டும் பெருவழியில் வாங்க, இல்லைன்னா பார்த்து பண்ணிக்கோங்க.
இங்கே சொல்லுவாங்க, இது கொண்டு வந்தால் போதும், ஆதார் கார்டை கொண்டு வந்தால் போதும், வேறு எதுவும் இருந்தாலும்னு. அதெல்லாம் சும்மா பொய்யுங்க. கம்பல்சரி ஆன்லைனில் புக் பண்ணியிருக்கணும். இதாங்க அழுதா நதி. அழுதா நதியில் இப்போ இறங்கி நாம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு முழுகி கல் எடுக்க போகிறோம். சரமைப்பா இப்போ அழுதா நதியில் முழுகி கல் எடுக்க போகிறோம். கல்லில் கொண்டு போகிறதுக்கு.
இன்னும் கொஞ்சம் போ.
கொண்டாந்து காட்டு.
சாமியே சரணம். இப்போ அழுதமலை நதியிலிருந்து கிளம்பியாச்சு.
இப்போ நம்ம வந்து
அழுதுமலை ஏற போகிறோம். இதுதான் மேப்பு. அழுதுமலை, கல்லிலங்குன்று, முக்குழி, பல்லெழுந்தோடு, புதுச்சேரி,
அடுத்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா முக்குழி வந்து வலித்தோடு
கரிமலை. பார்க்கலாம் வாங்க, சரி பார்க்கலாம். ஓம் சுவாமியே சரணமையப்பா. பாதபலங்குரு ஐயப்பா, தேகபலங்குரு ஐயப்பா. இந்த இடத்தான் சாமி. இந்த நேரத்தில் அடைச்சிட்டாங்கன்னா விட மாட்டாங்க காடை. இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் பார்த்தா எல்லாம் இங்கேயே இருப்பாங்க. ஒரே மூட்டை கூட்டம் வர்றதுனால பயங்கர கூட்டம்னு சொல்லி ரீல்ஸ் போடுவாங்க. இதோட சரி, குறிப்பிட்ட டைமை அடைச்சிருவாங்க. இதுக்கு மேலே விட மாட்டாங்க. பார்த்துங்க கூட்டம். சாமி சரணம். பார்த்துங்க, அழுதுமலை ஸ்டார்டிங்லேயே பாறை ஆரம்பம்.
சோலார்
இங்கே நம்ம சாமி வாங்கணுமே, இங்கே வராங்க. இதுதான் அழுத நதி. இந்த வழியாக போய் பம்பா ஜாயிண்ட் ஆகும். இதாங்க சாமி அழுதுமலை விவேக்கு சாமி. பாருங்க, வெறும் வேறு பாறை தான்.
இப்படியே நடந்துட்டு இருந்தா சத்து இல்லாம போயிரும் ஒவ்வொருத்தருக்கும்.
பின்னாடி தான்.
வீடியோல பார்க்க தெரியல.
சாமி சரணம், சாமி சரணம். பார்த்தீங்கன்னா கல்லிடுங்குன்று வந்தாச்சு. இப்போ நான் வந்து அழுத நதியில் எடுத்துகிட்டு வந்த கல்லை இங்கே போட போகிறோம்.
ரொம்ப 16.5 கிலோமீட்டர்.
இல்லை, கீழே வெயிட் பண்ண, கீழே லாக் ஆகிடும். 4:45க்கெல்லாம் லாக் இல்லை. ஆமாம், கீழே 4:30 மணி லாக் ஆகிடும்.
சாமிமார்களே, இதுதான் வந்து கல்லிடுங்குன்று. அது அழுது நதியிலிருந்து எடுத்துகிட்டு வந்த கல்லை இங்கே போட போகிறோம். பாருங்கள், எவ்வளோ தூரம் கல் அப்படியே சும்மா ஒரு மலை மாதிரியே கிடக்குது. எத்தனை கோடி பேர் வந்திருப்பாங்க நினச்சி பாருங்க. பாருங்க சாமி, நீங்களே நினச்சி பாருங்கள், எத்தனை கோடி பேர் வந்திருந்தா இவ்வளோ உயரம் கல்லை போட்டிருக்க முடியும். இது பெரிய கல்லாம் இல்லை, இல்லை சின்ன சின்ன கல் தான். பாருங்க, கல்லிடுங்குன்று. உங்களுக்கு என்எஸ் கேப்டன் அப்புறம் கல்லிடுங்குன்று எடுப்பார். சொன்னோம், இப்போ வந்து கல்லிடுங்குன்றில் கல்லை போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கல் சின்ன கல் தான் எடுத்துகிட்டு வந்தோம். இங்கே எது கல் இடுறோம்னா, அதான் நம்ம ஐயப்பனுடைய அவதார நோக்கமே மகிஷாசுரனுடைய வதம் பண்ணுறது. அந்த மகிழ்ச்சியை வதம் பண்ணி இந்த இடத்துல தான் வந்து புதைச்சாங்க. ஓ சுவாமியே சரணமையப்பா. இங்கே வந்து வதம் பண்ணிவிட்டு இந்த பூத உடலானது பெருசாக வளர்ந்துட்டே வந்திருக்குது. அப்போ தான் வந்து ஐயப்பன் வந்து ஒரு கல் எடுத்து வச்சு அந்த பூத உடலை அடக்குனார். அதேமாதிரி எல்லாமே தேவர்கள்லாம் வந்து கல்லை வச்சாங்க. அதனால தான் வந்து இதுக்கு பேர் கல்லிடுங்குன்று.
அப்படியே பின்னாடி வாண்ணா, பின்னாடி பின்னாடி வா.
இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம். மெதுவாக மெதுவாக பொறுமையாக.
ஒன்றரை பிடிச்சி, ஒன்றரை பிடிங்க, அப்படியே ஒன்றரை பிடிங்க.
போதும். ஓகே சாமி, இன்னொரு திரும்பி வந்துருங்க.
நல்லா எடுத்துக்கா.
ஓகே சாமி. அடுத்தது முக்குளி, அப்புறம் புதுச்சேரி, அடுத்து கரிமலை, அப்படியே நம்ம பயணம் தொடரட்டும். சுவாமியே சரணமையப்பா. இஞ்சிப்பாறை கோட்டை, உடும்பாறை கோட்டை வந்துட்டோம். இனிமேல் இறக்கம்தான் வரும், மேடு வராது.
சாமி விரிவிரிச்சிட்டு போ, சாமி விரிவிரிச்சிட்டு போ சாமி.
வட்டி வழிபாடு கேட்குறாங்க.
கோட்டை வாலிபன் விரி விரி விரி.
இதுதான் ஐயப்பன் டெம்பிள். இங்கெல்லாம் நிறையா இருக்குது.
கன்னிசாமி தப்ப தப்ப குருப்பு.
ஐயப்பன் போட்டிருக்கிறாங்க. ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. இஞ்சிப்பாறை கோட்டை, இஞ்சிப்பாறை கோட்டையில் தேங்காய் உடைக்கும் இடம் இதாங்க. இஞ்சிப்பாறை கோட்டை. உங்களுக்கு என்எஸ் கேப்டன் பிளாக் எடுத்துகிட்டு வராங்க. அடுத்து இஞ்சிப்பாறை கோட்டையிலேருந்து இறக்கம். அடுத்தது முக்குழி நோக்கி போக போகிறோம். இறக்கம் பாருங்க, எவ்வளோ பாருங்க இறக்கம். அந்த பக்கம் சூப்பரான வியூ, நல்ல மலை, பெரிய மலை அது. பழைய மலைங்க சரியாக போச்சு. பாருங்க மரம் பாருங்க, எத்தா பெரிய மரம் பாருங்க சுவாமி. ஒரு டெப்த்து இறங்குதுன்னு. ஃபாரஸ்ட்டு நல்ல திக் ஃபாரஸ்ட்டு. காற்று அப்படியே ஐஸ் மாதிரி இருக்குது. இப்போயே மணி 4:30 தான் ஆகுது. காற்று ஐஸ் மாதிரி இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல வியூவாக இருக்குது. உங்களுக்கு கேமராவில் தெரியுது என்னன்னு தெரியல. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் லைஃப்பில் மிஸ் பண்ணக்கூடாத இடம் இது. நம்ம ரெண்டாவது டைமு பெருவழி வர்றது. அந்த மரம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு மரம் தெரியுது. இதுக்கு அடுத்தது முக்குழி புதுச்சேரி போயிட்டு அங்கேருந்து கரியிலேருந்து வரலாம் போயிட்டு அடுத்தது தான் நம்ம கரிமலை ஏற்றம். அநேகமாக இன்றைக்கி நைட் நம்ம கரிமலை ஏற முடியாது. என்ன காரணம்னா விட மாட்டாங்க, டைம் ஆயிரும். அதனால் நம்ம புதுச்சேரியிலேயே ஸ்டே பண்ண போகிறோம். ஓகே பாருங்கள் எவ்வளோ பெரிய வேறு. இந்த வேறு வழியாக தான் இறங்கி வரணும். இந்த மரத்தை பாருங்கள். உங்களுக்கு என்எஸ் கேப்டன் பாட்டு பாடிட்டு வர்றாரு.
இது என்ன இப்படி இருக்குது? ஐயோ, எங்க இறங்குறது?
பாருங்க உடும்பாறை கோட்டைங்கிறது சேர்த்து போச்சு. பார்த்துங்க, இந்த உடும்பாறை கோட்டைங்கிறது இதுதான். பாறை பாருங்க எவ்வளோ பாறை, பெரிய பாறை.
நல்லா சும்மா பாறை பாறையா இருக்குது, பார்த்து இறங்கணும்.
இதுதான் உடும்பாறை கோட்டை. சாமி சரணம், ஐயப்ப சரணம், பகவான் சரணம், பகவதி சரணம்,
ஏ சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா.
சாமி சரணம். முக்குழி பாருங்கள் எவ்வளோ டவுனாக இறக்கம். இதே எவ்வளோ டவுன்னா கரிமலை இறக்கம் எவ்வளோ டவுனாக இருக்குன்னு நினச்சி பாருங்க. பாருங்க முக்குழி அங்கே போய் ஒரு இறக்கம்.
சாமியே ஐயப்போ
சாமியே.
சுவாமியே ஐயப்போ சுவாமி, சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சாமி சரணம், சாமி சரணம் ஐயப்பா.
சாமி சரணம்.
அடுத்த தடவை வரும்போது
తీసాం వీడియో.
சுவாமி சரணம். மரம் பாருங்கள், எவ்வளோ பெரிய மரம்னு. எல்லாம் உள்ளேயே போய் குட்டிக்கலாம் மாட்டேங்குது, அந்த அளவுக்கு இருக்குது. எவ்வளோ ஹைட்டு நல்லா பாரு, அப்படியே பந்து மாதிரி இருக்கு. இந்த மரம் பாருங்க, இதெல்லாம் எத்தனை ஆயிரம் வருஷமாக இருக்கும் பாருங்க. ஒரு சாமி ஃபுல் ஃபாரஸ்ட்டு, திக் ஃபாரஸ்ட்டு. சாமி உள்ள ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். மணி 6 போகுது. திக் ஃபாரஸ்ட்டு, யானை வரும், புலியும் வரலாம், வாய்ப்பு இருக்குது. புலி ஆனால் இது பண்ணாது, ஐயப்பன் அருளால் யானை இது பண்ணாது. பாருங்க இந்த மரம், இந்த மரத்தில் தான் இந்த பூ வர மாட்டேங்குது சாமி. சின்ன சாமிலாம் போகிறாங்க, கன்னியாசாமி. கன்னியாசாமி போகிறாங்க. சபரிமலை சபரிமலை. இங்கே பாருங்க சாமி, இங்கேயும் பெரிய பெரிய மரமாக இருக்குது. உள்ள எவ்வளோ ஒரு திக் ஃபாரஸ்ட் பாருங்க. நல்ல ஃபாரஸ்ட்டுங்க, திக் ஃபாரஸ்ட்டு. இந்த மரம் பாருங்க சாமி, எவ்வளோ ஹைட்டு, எவ்வளோ பெருசு பாருங்க. கரடி இருக்குங்க ஆமாங்க. கரடி இருந்தால் பார்த்து போகணும்னு சொல்கிறாங்க. மரம் பாருங்க.
இந்த மரம் பாருங்க, இங்கே குடியிருக்கலாம் மாட்டிருக்கு. மரம் அப்படியே சாஞ்சிருக்கு, அப்படியே இருக்குது பாருங்க. கீழேருந்து அப்படியே சாஞ்சிருக்குது. இன்னும் எத்தனை ஆயிரம் வருஷம் இருக்குங்க, எத்தனை ஆயிரம் வருஷங்கள் இருக்குங்க. குறைஞ்ச மிஞ்செல்லாம் இருந்து அப்படி இருக்காதுங்க, நான் பல்லாயிரம் வருஷமாக இருக்கணும். வேறு இந்த முருண்டு முருண்டு வர காரணமே இதுதான். ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஒரு பெரிய பள்ளம் மாட்டிருக்கேன். ஏறி பாருங்க, மரத்தோட ஏரியா தான் தாண்டி தாண்டி ஏறி ஏறி போகணும். பாருங்க, பார்த்தீங்கன்னா முக்குழி பக்கமாக வந்துட்டோம், புதுச்சேரி பக்கமாக. சுவாமி அங்கே பாருங்க சாமி, அங்கே ஒரு மரம், எவ்வளோ பெரிய மரம் சாமி. கேட்டு அடைச்சிட்டாங்களா சாமி?
கேட்டு அடிச்சிட்டாங்களா?
ம்.
அவங்களும் எங்கே இருக்காங்களா?
வராங்க பின்னாடியே. அவங்க தெரில, ஃபோனு பண்ண எடுக்கல. சுவாமி சரணம், சுவாமி சரணம். பாருங்க பாதை எப்படி இருக்குன்னு, நல்ல இறக்கம்.
രവി സ്വാமி
சுவாமி சரணம், சுவாமி சரணம். இப்போ முக்குழி வந்துட்டோம். முக்குழியில் இங்கே தான் ஸ்டே பண்ணி ஆகணும். ஏன்னா இன்றைக்கி வழி இல்லை, போகிறதுக்கு டைம் ஆச்சு. அதனால் இங்கே தான் ஸ்டே பண்ணோம். பிளாஸ்டிக் பேட்டை அவாய்ட் பண்ண சொன்னால் எத்தனை பாட்டில் கொண்டாந்து போட்டிருக்காங்க பாருங்க. இங்கே தான் ஏதோ ஒரு ஸ்டே பண்ணி ஆகணும். எல்லாம் பாருங்கள், முக்குழியில் பயங்கரமாக ஸ்டே பண்ணிக்கிறாங்க. முக்குழியில் பாருங்கள் எத்தனை ஹோட்டலு நல்லா இருக்குது. சாமி, இதுதான் முக்குழி கோவில். பாருங்க, இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். இதான் முக்குழி கோவில். ஆ, ஆட்டோலாம் வருதுங்க, எப்படி வருதுன்னு தெரில. வந்துருக்கு.
கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு காற்று.
பள்ளத்தாக்கில் வந்து ஒரு காற்றடிக்குமா? இவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கு இது. சரி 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 போகுது தண்ணி. ஆமாம், தண்ணியில் காலை வைக்கக்கூடாது. ஐஸ் மாதிரி இருக்குங்க தண்ணி. லைட்டாக பக்கத்தில் காட்டுற பாருங்க. ஸ்டார்டிங்கு இங்கே பாருங்க.